நான் மியூசிக் டைரக்டர் Siddharth vipin. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் நடிகராக நான் உள்ளார வந்தேன். அப்புறம் மியூசிக்காகவும் உள்ளார வந்தேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஃபர்ஸ்ட் பியூர் ஜானர் ஹாரர் படம் இது. அஹ் இங்கெல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. டைரக்டர் haroon சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆல் டெக்னிக்கல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. It was it was a pleasure Soniya Agarwal ma'am, Smruthi Venkat எல்லாம் நடிக்கிறதுக்கு. ஸோ படம் நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு படம் இன்னும் டூ டேஸ் ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you very much.
இல்லை, ஃபர்ஸ்ட் பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த படம் நடக்க நடக்க முழுக்க முழுக்க காரணம் என்னோட வெல்விஷர். எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் பழக்கம். இவர் வச்ச அந்த ட்ரஸ்ட் தான் என் மேலே அந்த படம் முழுக்க முழுக்க நடக்க காரணம். எந்த இடத்துலையும் என் பேர் வேண்டாம், நான் இருக்கிறேன்னு காட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருந்தே சொல்லிட்டாரு. ஏன்னா எங்கள் சைடில் கேட்டாங்க, ஏன் ஒரு நேம் பேனரில் எதுவுமே வரலன்னு. அதுக்கு நான் இல்லை, அவர் தான் முழுக்க முழுக்க அவர் வச்ச ட்ரஸ்ட். சின்ன ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணோம். உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பார்த்துருப்பீங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ரொம்ப அதிகமாக ஆல்மோஸ்ட் ஒன் இயர் எடுத்துருச்சு. பேக்ரவுண்டுக்கும் விஎஃப்எக்ஸ்க்கும் சிஜிக்கும் எல்லாமே ஒரு ஒன் இயர் எடுத்துச்சு டைமு. அதுக்கு முழுக்க முழுக்க அந்த டைம் ஸ்பேஸ் கொடுத்து ட்ரஸ்ட் பண்ணி நின்னதுனால தான் இந்த கண்டென்ட் வந்தது. இல்லை அவர் அவசர அவசரமாக முடிச்சு சொல்லியிருந்தா என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் முடிஞ்சது இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம். ஏன்னா எல்லாமே ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கொஞ்சம் அமையிறது கஷ்டம் தான். அந்த மாதிரி கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணியிருந்தோம்னா கொஞ்சம் இன்னும் நமக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அவுட் வந்திருக்காது. அந்த டைம் கொடுத்து எனக்கு இது பண்ணார். அப்புறம் என் டைரக்ஷன் டீம் வெங்கடேஷ், பாலா, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து வெங்கடேஷ் தனியாக நின்று ஹேண்டில் பண்ணி பண்ணி கொடுத்தாரு. படம் பார்த்த அளவுக்கும் நன்றி. உங்களுடைய நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.
சார், படம் ரொம்ப நல்லா இருக்கு. sir, ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிச்சா அந்த ஒரு பிளாட்ல அவ்வளோதான் பாதிப்பு இருக்கும்.
Thank you sir, thank you sir.
பிளாட்டு ஒதுங்கிடாது.
இல்லை சார், அவ்வளோ பாதிப்பு வருமான்னு தெரியல. இல்லை சிலிண்டர் அரை சிலிண்டராக இருந்திருக்கலாம், மண்டேன்ல முடியிற மாதிரி இருந்திருக்கலாம்.
இவ்வளவு தூரம் பாதிப்பு இல்லை.
சரி, முக்கால் சிலிண்டரா இருந்திருக்கலாம். இல்லை சார், தெரியல. ஏன்னா அவ்வளோதான் பண்ண முடியும். அப்பார்ட்மெண்ட்டே அவ்வளோ பிளாஸ்ட் பண்ண அந்த கண்டென்ட்டுக்கு நம்ம.
இப்போ அது மாதிரி அடுத்து அந்த குடி வர்றவங்களுக்கு அந்த பிளாட் இருக்கவங்க சொல்ல மாட்டாங்களா, இங்க ஏற்கனவே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போயிட்டு ஆ சுப்பிரமணிய சுவாமி நரமுச்சமா இருக்கிறாரு.
ஆமாம், இல்லை சார், அதான் சரியா நிறைய பேர் வந்து இல்லை, அதான் அந்த அம்மா நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து கவனிச்சிங்கன்னா அந்த அம்மா அதுதான் சொல்ல வராங்க. இவர் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது மாதிரி நிறைய எனக்கு தெரிஞ்சவங்களே ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அவங்க அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. மேக்ஸிமம் அதை ஒரு பிளாஸ்ட் மாதிரி தான் சொல்கிறாங்க இல்லை, அன்எக்ஸ்பெக்டட் அந்த ஆக்சிடென்ட்டு. அது நெக்ஸ்ட் யாரும் வாங்கக்கூடாது, வர அது வரக்கூடாது. கொஞ்சம் நிறைய பேர் ஹைட் பண்ணுவாங்க அது.
செவன்ஜி வச்சிருக்கீங்களா?
ம்
அது soniya agarwal வச்சதா இல்ல அந்த பேர் வச்சதா soniya agarwal போட்டீங்களா?
இல்லை, அந்த டோரில் வந்தது இல்லையா செவன்ஜி, நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரூபா அந்த ரிஜிஸ்டர் ஆச்சு இல்லையா?
செவன்ஜின்னாவே soniya agarwal தான் உங்களுக்கு ஞாபகம் எல்லாருக்குமே.
இல்லை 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 அதுதான் சார்.
உங்களுக்கு
இல்ல இல்ல எங்களுக்கு ஞாபகம் வரல இல்ல சார்.
செவன் ஜி நைட் வந்து சோனியா லாபம்.
எல்லாம் அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் தேர்ட்டீன் ஃப்ளோர் எடுத்தோம். இதில் சொன்ன மாதிரி தேர்ட்டீன் ஃப்ளோர் திடீர்னு ஒரு சீரியல் கொடுத்துட்டாங்க, ஃபோர் இயர்ஸ் சொன்னாங்க. செவன்த் ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு பார்க்க சொன்னாங்க. செவன் ஹெச் எடுத்தோம். அதை ஷூட் ஒரு நாலு நாள் முன்னாடி தான் வந்து ஏதோ சம் எலக்ட்ரிக்கல் இஷ்யூ இருக்கு, நீங்கள் மாற்றிங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சோனியா மேம்க்கு முன்னாடி சோனியா முன்னாடி நம்ம ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் பேசுவோம். லாஸ்ட்ல சம் டேட்ஸ் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அதான் சொல்றேன், இது எல்லாமே கோயின்சிடன்ட் நடந்தது. எனக்கு செவன் ஜியில் ரெஜிஸ்டர் ஆகாமல் இருந்துட்டே இருந்ததுன்னா நான் வேற டேட்லாம் கண்டிப்பாக வச்சிருப்பேன்.
இந்த ஸ்டோரி இந்த
இல்ல, அது ஒரு ப்ளஸ் தான்.
அதான் அதான்
ஸ்டோரி எடுக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் மாஸ்டர் ஏதாவது படம் வந்துட்டீங்களா? நடுவில்
இல்லை டான்ஸ் ஸ்டெப் எல்லாம் பெருசாக இல்லையா சார் இதில்?
டான்ஸ் டான்ஸ் மாஸ்டர் தான் காஞ்சனா காஞ்சனா ஒன்று டூன்னு எடுப்பாரு, பேய்க்கு உதவி பண்ணுவாரு, பேய்க்கு ஹெல்ப் பண்ணுவாரு.
ஆ ஆ ஆமாம். ம்
அதே பக்கத்துல தானே இது போகுது.
இல்லை இல்லை அதான் இப்போ நீங்கள் ஹாரர் நேரத்துட்டால நாலு நாலு ஜானர் தான், அதுக்குள்ளே தான் நம்ம பண்ணி ஆகணும். நீங்கள் இப்போ அதில் பார்த்தாலும் அவர்
உங்க வீட்டுல ஏதாவது பேய் இருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா?
வீட்டில் எல்லாம் இல்லை, கொஞ்சம் நம்ம லைவாக நடந்திருக்கு. இப்போ லாரன்ஸ் மாஸ்டர்னா டக்குன்னு உடம்புல வாங்கிப்பாரு, இவங்க அப்படிலாம் வாங்கலை, இருந்து முடிச்சுட்டு நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி பண்ணிடுவோம்.
வாங்க முடியல.
அதனால தான் யூஸ்வலாக இருக்கிறது இல்லாமல் மேக்ஸிமம் என்னென்ன தவிர்க்க முடியும்னு சொல்லிட்டு தவிர்க்க.
ஸ்டார்டிங்கே அந்த ஒரு பொண்ணை காமிக்கிறீங்களா, அந்த பிளாக்
ஆமாம். ம் ம்
நல்லா காட்டிட்டு கடைசியில் அந்த டம்மியா காமிச்சிட்டு மனசு கஷ்டமாயிடுச்சு.
நல்லா காட்டிட்டோமா சார்?
ஒரு சாங்குக்காக பரவாயில்லன்னு.
அப்படி சரி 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 புரியல. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி.
அந்த பொண்ணு ஸ்டார்டிங் அவ தான் வந்து ஒரு சூனியம் இருக்கிற மாதிரிலாம் பண்ணுவோம்.
ம் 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 ஆமாம்.
அவ சூனியக்காரி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கிருமாவா இருந்துச்சு பார்க்கும்போது இருந்துச்சு.
ம் ம்
ஆனா அதுக்கப்புறமேட்டு அவ ஒரு டம்மின்னதுக்கு அப்புறம் தான் எங்க மனசு உடஞ்சு போச்சு.
ம்
அவளே நீங்க வெளியாகி இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி
இல்லை, அது வரையும் உங்க மனசுல இருந்தது இல்லை
பக்கத்துல கஷ்டமாயிடுச்சு.
ஆனா அழகான பொண்ணுங்கள்லாம் வில்லியாக்கிறீங்க.
இல்லை இல்லை சார்.
சோனியா அகர்வாலையும் பாவமே பார்க்காம அவர் கொண்டு போட்டாரு. அது மட்டும் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
படத்துல பிளாக் மேஜிக் ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க. அது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எல்லா நாட்டிலயும் வந்து இருக்கு பிளாக் மேஜிக்.
ஆமாம் சார்
ஆனா வந்து இதுல வந்து ரொம்ப ரொம்ப அதை வந்து கிண்டல் பண்ற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க.
இருக்கு.
அதுல வேற நித்யானந்த சாமி வேற வர மாதிரி இருக்காரு.
இல்லை இல்லை கிண்டல் இல்லை இல்லை கிண்டல் இல்லை சார். நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தான் உண்மையாக இருக்குது, மிச்சம் எல்லாமே போலி தான். இந்த மாதிரி நம்பி நடக்கிறோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நாலு விஷயத்துல ஏதாவது ஒரு பயம் இருக்கும். அதில் நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க பார்த்து உங்க டக்குன்னு சைக்காலஜி அவங்களுக்கு பிடிச்சிருவாங்க. அதை வச்சு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு இரநூறுபா கொடுத்தா அப்புறம் பத்தாயிரம் கொடுத்தா மொத்தம் அப்படி அப்படி இப்படின்னு நிறைய நியூஸ் பார்க்குறோம் இல்லையா? நைன்டி பர்சன்ட் அது போலியான ஒரு இதுதான்.
சரி, இந்த போலீஸ் வேட்டையாடுகிற ராகவன் மாதிரி போலீஸ் கேரக்டர் இன்ஸ்பெக்டர் செலக்ட் பண்ணி
ஒரு வில்லனை காட்டுறீங்க.
அது நிறைய ஆடிஷன் வச்சோம் சார், நிறைய வச்சோம்.
ரன்னிங்ல ஓட விட்டீங்களா? எக்ஸசைஸ்
இல்ல, இவரே எல்லாம் ரிஜெக்ட் பண்ணாரு.
இல்லை இல்லை சார், இல்லை சார்,
அப்புறமா தான் தெரிஞ்சது எதுக்குன்னு.
இல்லை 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 அது
லொகேஷன்.
ஆனா அந்த டயலாக் மட்டும் புடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுங்கிறது அவரை பார்த்து அந்த டைலாக் தானே.
ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை அது நிறைய இப்போ போலீஸ் போகும்போது ஃபேஸில் அந்த அந்த முறப்பே இல்லாமல் இருந்தது. ஒருத்தர் பார்க்கும்போது மிரரில் பார்த்தா
ஆனா படத்துல ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணிருக்கீங்க. படம் இடம் எல்லா இடத்துலயும் வந்து பெண்கள் வந்து கையில பாட்டில் வச்சு குடிக்கிறாங்க. அதை மட்டும் ஏன் காமிக்கிறீங்க? பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சாங்க.
எங்க சார் பெண்கள் பாட்டில் வச்சு குடிக்கிறாங்க?
எல்லா இடத்துலயும் காமிச்சிருக்கிறீங்க.
எங்க எந்த படத்துல?
சாப்பிடுற இடத்துல எல்லா இடத்துலயும் பின்னாடி பொண்ணுங்க வர
அந்த
எங்க
குடிக்கிறாங்க.
பார்ல காட்டும் போது கையில வச்சிருக்காங்க.
பார்லையா?
பாரு அந்த அவர் உட்கார்ந்திருக்காங்க.
பாருக்கு போனா எதுக்குங்க போவாங்க?
இல்ல இல்ல இல்ல
பெண்கள் குறிப்பா குடிக்கிறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டுல சொல்றாங்க.
இல்ல இல்ல சார், தமிழ்நாட்டில் காட்டல சார். பப்பில் எனக்கு அவ்வளோ ஐடியா இல்லாமல் கூட தான் கேட்டேன். பப் பப் செட் இல்லை, பப் செட் எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ வந்து பப்ல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் ஒரு அவர் அரேஞ்ச் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அவ்வளோதான்.
தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டு பெண்கள் குடிக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லையே சார், தமிழ்நாட்டு பெண்கள் குடிக்கிறாங்க சொல்ல பார்ல
சார், தமிழ்நாட்டுல வந்து சார்
அவுட் ஆஃப் டவுன் கேர்ள்ஸ் தான் வந்துடுறாங்க.
சார் நிறைய பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா ஃபேஸ் இருக்கும், அதை கவனிச்சிங்களா நீங்க?
சார் தமிழ்நாட்டுல இப்ப வந்து நிறைய கலாச்சாரம் அதெல்லாம் உருவாயிடுச்சு சரிங்களா?
அவங்க
அதுல இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ம்
இப்ப வந்து அரசு சட்டத்திலே வந்து ஒரு புதுசா எடுத்து வர்றாங்க.
ம்
ஒரு புதுசான ஒரு சரக்கு எடுத்து வர போறோம்னு சொல்றாங்க.
ம்
இது வந்து இப்ப நீங்க எடுத்த படத்தை பத்தி பாத்தீங்கன்னா எல்லா பெண்களும் குடிக்கிற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க பப்ல.
இல்லையே நீங்க
ஓகேங்களா? பப் பப்ல உட்கார போங்க எல்லாமே குடிக்கிற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க.
மப்பு இல்லையா? இது பப்ல. ஆமா இல்ல, பப் சீன் இது மொத்தம் எவ்வளவு வந்தது? நீங்க வெப்ல கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, இதுல வந்து வெப்லயாவது வந்தது.
ஐடியா கொடுத்தீங்க, உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஐடியா கொடுப்பீங்க.
பப்ல இல்ல இல்ல ஐடியா இல்லைங்க, இல்ல இல்ல வெப்லயாவது நிறைய சீன் வந்தது. ஏன்னா அது கண்டென்ட்டே அந்த லிக்கர் கண்டென்ட் தான். இது வந்து மேக்ஸிமம் பப்ல வந்து ஒரு முப்பது செகண்ட் வந்திருக்கும். அதை தவிர நம்ம பப் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒன் மினிட் வந்திருக்கும். அதுல நம்ம குடிக்கிற மாதிரி இல்லை. பப்ல ஒரு சீக்வன்ஸ் வைக்கிறோம், அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும்?
சரி, ஒரு மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு என்ன அவ்வளவு கோவம்?
அப்புறம் நீங்க இல்ல இல்ல பப்ல நம்ம வச்சுட்டு ஒரு ஆண்களை காமிச்சா பெண்கள் சம உரிமை கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்பீங்க.
சரக்கு அடிக்கிறதுல
எப்படி சார் நீங்க இது என்ன, இது சட்டமா? ஆண்கள் மட்டும் தான் குடிக்கணும்னு நீங்க திணிக்கிறீங்களான்னு சொல்ல இல்ல சொல்ல
நாங்க கேட்க மாட்டோங்க. முப்பத்தி மூணு பசங்க கேட்கறாங்க, அவங்க கேட்பாங்க.
சார் எப்படி உங்களுக்கு soniya agarwal கொல்ல மனசு?
நல்ல மனசு தான்.
வாங்க முன்னாடி வாங்க.
இப்ப வர்றது எப்படி வர்றாரு பாருங்க.
அதுவும் வர்ற படத்துலலாம் நீங்க நடிக்கிற படத்துலலாம் கொஞ்சம் சபலிஸ்டா வேற உங்களை காமிக்கிறாங்க, கேட்டு வாங்குற கேரக்டரா
என்ன காமிக்கிறாங்களா?
சபல சபலம்
சபிலிஸ்னா
சபலம் சபலம் மனசுல இதுவாயிடுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சபலம் பெண் பெண்களை பார்த்தா கொஞ்சம் ஒதுங்குற மாதிரி.
வீட்டுல வந்து வைஃப ஊருக்கு அமிச்சிட்டு என்ஜாய் பண்றதா?
ஆனா நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
thank you thank you thank you.
இல்ல சார், நான் ஃபர்ஸ்டே வந்து என்னன்னா ஒரு ஹாரர் மூவினால பேக்ல வில்லன் வரும்போது பயங்கர வெயிட்டா இருப்பாங்க, ஒரு பொலிட்டிஷியன்ஸா இருப்பாங்க, இல்ல பெரிய டானா இருப்பாங்க. இந்த கண்டென்ட்ல வந்து நம்ம அது இருக்கக்கூடாதுன்னு ஒரு
கொஞ்சம் மியூசிக் டைரக்டர் வில்லனா இருக்கலாம்னு சொல்லிட்டு
ஒரு குழந்தை முகம் ஒரு இஷ்யூல மாட்டுறாங்கல்ல சார். இல்லைன்னா அவங்கள பண்ணல நாளைக்கு காலையில இவர் ஃபேமிலியோட சூசைட் பண்ணும். அப்போ அவங்க என்ன என்ன டிசிஷன் எடுப்பார், அதை மைண்ட்ல வச்சு தான் நம்ம அந்த கேரக்டரே எப்படி தான் இருக்கணும் தேடும் போது தான் ஃபர்ஸ்ட் இவரை மீட் பண்ணேன். அவர் பேசுறது பாய், அந்த பேசுறது எல்லாமே கொஞ்சம் அது கனெக்டாக இருந்தது.
நடி
ரோஸ் ரோஸ் மில்க வந்து சம்ப சர்பத்தா மாத்திட்டீங்க.
நடிக்கிறது நடிக்கிறது ஜாஸ்தி பண்றதுனால தான் மியூசிக் கம்மி பண்ணி பண்றீங்களோ? நிறைய படம் ஆனா நல்லா எதிர்பார்த்தவங்க இதுல மியூசிக் நல்லா இருக்கு.
இதுல எப்படி சார் இந்த மியூசிக்?
நல்லா படம் வந்தா நல்லா மியூசிக் பண்ணலாம் சார்.
இல்ல ஏன் ஏன்னா உங்கள்கிட்ட இருக்க திறமைக்கு நிறைய மியூசிக் வாய்ப்பு வரணும். ஆனா நீங்க நடிக்கிற ஆர்வம் காட்டுறதுனால அது கம்மியாகுதோ?
இல்லை சார், நெக்ஸ்ட் போயிட்டு இருக்கு. இப்போ லைக்கால ஒன்று பிளான் போயிட்டு இருக்கு.
இல்ல சார், இப்போ லாஸ்ட் இந்த படம் பிஃபோர் நடிச்சது I think நம்ம வசந்த பாலன் சார் வெப் சீரிஸ் நடிச்சேன். அது முடிஞ்சு நடிச்சு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஆனா மியூசிக் பண்ணும்போது அந்த இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அந்த ஸ்கிரிப்ட், இல்லைன்னா ரொம்ப யூஸ்வல் ஆகுது. ஸோ படம் பண்ணலன்னா கூட நல்லா படம் பண்ணணும்னு அந்த டிசிஷன்ல தான் ரேரா நான் எடுக்கிறேன்.
சார், ஆன்லைன் ரம்மி வந்து தப்புன்னு சொல்லியிருக்கீங்க, அது இன்னும் கொஞ்சம் அழுத்தி சொல்லியிருக்காங்க.
இல்லை சார், அப்புறம் ஹாரர் படத்துக்கு என்ன எவ்வளோ மெசேஜ் அப்படின்ற மாதிரி இல்லை, நம்ம நம்ம வெப்லேயே வச்சோம் ஜஸ்ட் லைக் that.
சொல்லியிருக்கலாங்க, தப்பு கிடையாது. நிறைய பேர் அதனாலதான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமாம், கோரே பார்த்தீங்கன்னா அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் திடீர்னு என்ன முடிவு, அதனால என்ன நடக்குது.
கொஞ்சம் அழுத்தமா
இல்லை சார், இது ஆன்லைன் ரம்மி விட்டு எனிதிங் பேட் எடுத்தா நம்ம அந்த என்ன டிசிஷன் எடுக்கிறோம் லைஃப்ல தான் இருக்கு.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய அந்த நியூஸ் வந்திருக்கும். திடீர்னு ஆன்லைனால
ஆன்லைன் ரம்மன்ல இவ்வளவு ஈடுபாடா இருக்கிறோம், கிட்ட எல்லாம் டக்குன்னு போக மாட்டான். அந்த காசையும் ஆன்லைன் ரம்மியில தான் போவான்.
இல்ல இல்ல அப்படி
சார் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா பேசுறீங்க நீங்க, ரொம்ப
டக்குன்னு கிளம்பி போறாருன்னா யாரோ போன்
இல்ல அவர் எங்க எங்க போன மாதிரி காட்டலையே சார்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆசை ஆசை
இல்ல அவரு
அப்படியா?
லாஸ்ட்ல
ஓ
ஆமா
அவங்க கூட்டம் கிளம்பி போறீங்களா ரம்மி விளையாட்டு.
இல்ல சார், அவர் என்ன ஒரு ஜாலியான கேரக்டர் சார். இருக்கிற காசு ஜாலியா செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு தாட்ல இருக்காங்க.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு ஜாலியான கேரக்டர்னு. ஆனா வந்து ஸ்டா- படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் அவர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க.
ம் ம் யூரியா இல்லையே.
ஆமா, எல்லா எல்லா சீன்லயும் அவர் ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி தான் சரிங்களா காட்டியிருக்கீங்க.
ஆமா
இல்ல ஆறு மணி மேல ட்ரிங்க்ஸ்.
ஆறு மணி மேல இல்ல சார், அது என்னன்னா
இல்ல என்னன்னா இப்ப வந்து அவர் வந்து எல்லாமே ஒரு பப்ளிக் பாயா பாத்துருக்காங்க, ஒரு ஹீரோ கூட ஃப்ரெண்டா பாத்துருக்காங்க, ஒரு வில்லனா நீங்க ஒரு ஜோஸ் நல்ல விஷயம் தான்.
ஆமா ம் ம்
அப்புறம் ஏன் குடிக்கணும்னு ஒரு
இல்ல அதான் சொன்னேன் இல்லையா, இப்போ சில பேர் இருக்காங்கல்ல, வந்த காசு ஜாலியாக செலவு பண்ணணும், எப்படி நம்ம சந்தோஷமா இருந்தா போதும், அவ்வளோதான். இப்போ அங்கேயே போகும்போது பார்த்துப்பீங்க, நில்லு உடம்பு சரியில்லையாம்மா சில்லுன்னு இருக்கு, அதை கூட கேட்க யாரும் சூடா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் போய் சொல்லிட்டு சொல்லிட்டு வர காசை நம்ம எப்படி ஸ்பெண்ட் பண்றோம், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எப்படி இருப்பாங்க.
படத்துல வந்து குடிக்க கூடாதுன்னு ஒரு இது சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா டிரைவிங்
ஆமா, அதுக்கப்புறம் அவரே குடிக்கிறாரு.
டைரக்டர் சார், டைரக்டர் சார் அது மாதிரி சார் இந்த படம் டைரக்டர் சார் இந்த படம் வழக்கமான ஹாரர் படம் தான் கொஞ்சம் மாறுபட்டு மாறுபட்டு தெரியுது.
இல்ல டேக்லைன் போட்ட மாதிரி ஊருக்கு தான் உபதேசம் சொல்லுவாங்கல்ல.
வழக்கமான படம் அந்த காதலிச்சா வர்ற அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆமா
இதுல வந்து எடிட்டரோட பங்கு, டான் பாஸ்கோ ஒரு நல்ல எடிட்டர், இதுல அவரோட பங்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது?
கண்டிப்பா. இல்லை உங்களுக்கு தெரியும்ல, கிறிஸ்ப் நிறைய கட்ஸ் இருக்கும். ஏன்னா இது நம்ம வந்து ரொம்ப பிளான்டாக தான் எடுத்தோம். மேக்ஸிமம் இந்த தேவையில்லாத ஷார்ட்ஸோ நம்ம என்ன ஃபுட்டேஜ் எடுத்தோமோ அது அது கண்டென்ட்ல இருக்கு. அது எவ்வளோ கிறிஸ்பாக பண்ணணும், எவ்வளோ சில இடத்துல நான் சார் இது இதை கொஞ்சம் ட்ரிம் பண்ணலாம் சார், இல்லை சார் இதெல்லாம் தேட்டரில் வந்து கண்டிப்பாக ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு சொல்றாரு. இதை வந்து நியர் அபவுட் நம்ம எடிட்லேயே ஒரு ஃபோர் மந்த்ஸ் உட்காந்தோம் சார். ஒரு ஏழு எட்டு வருஷம் கட் பண்ணோம். லாஸ்ட்டாக அப்புறம் ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தார். நான் thanks சொல்லணும் கண்டிப்பாக.
அது மாதிரி கேமராமேன் வந்து
இல்லை சார், அவருக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு ஷூட் இருக்குன்னு சொல்லிட்டு.
சார் இப்போ அப்புறம் வந்து சார் அப்புறம் வந்து ஒரு பேயை வந்து நம்ம காட்டும் பயமுறுத்தவே காட்டிட்டீங்க.
பொண்ணு பார்க்க போயிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து அந்த கேரக்டரே வந்து டேரக்டா உள்ள இறக்குறீங்களா? நீங்க ஸ்கிரிப்ட் எழுதும் போதே ஒரு மைண்ட் வச்சீங்களா, இல்ல இப்படிதான் வரணும்னு சொல்லிட்டு கடைசியா வந்ததா?
எது சார், எது சொல்றீங்க?
இப்ப ஒரு பேய்னா ஒரு ஆவியா காட்டுவாங்க, இல்ல ஸ்மோக் எஃபெக்ட் ஏதாவது சம்திங் பண்ணுவாங்க.
பேயாவே இல்லாம
ம்
அதுக்கப்புறம் வந்து டோட்டலாவே வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கேரக்டராகவே இறக்கிட்டீங்களே, ஏன் சிஜி பண்ண முடியலையா?
இல்லை சார், அது இப்போ நான் நான் ரீசெண்டாக ரெண்டு மூணு படம் பார்த்தோம். அதில் அந்த அந்த ரொம்ப விஎஃப்எக்ஸ் காட்டுறாங்க இல்லையா, அது ஒரு மாதிரி கனெக்ட் ஆகாத மாதிரி ஃபீல் ஆகுது படம் ஃபுல்லாக.
இரிட்டேட்டாகவும் இருக்கும்.
ஆமாம், அது சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகுது, சம்டைம்ஸ் இப்போ நீங்கள் அரண்மனையிலே பார்த்தீங்கன்னா இவங்க தமன்னாவை கொஞ்ச நேரம் தான் காமிச்சிருப்பாங்க, அப்புறம் லைவ்ல கொண்டு வந்துட்டாங்க. அது நமக்கு ஒரு மாதிரி இந்த அது ரெண்டு மூணு ஃபீல் ஆச்சு, அது மாதிரி கனெக்ட் ஆகலைன்ற மாதிரி.
லைவ் மிஸ்ஸிங் ஆகணும்.
அந்த வீட்லேயே அவங்க லைவாக இருக்காங்க அப்படின்னு ஒரு காட்டணும்னா கொஞ்சம் அதை அப்படி பிளான் பண்ண தான் பண்ணது.
ஒரு சில இடத்துல டப்பிங் நான்சிங்கா இருக்கு சாருக்கு, இவருக்கு, வாட்ச்மேனுக்கு ரெண்டு மூணு இடத்துல நான்சிங்கா இருக்கு.
ம். அது அது ரெண்டு இடம் எடிட் கொஞ்சம் இதாச்சு சார். சரி, ஆமாம்
என்னன்னா பேசவே மாட்டாங்கன்னா வாய்ஸ் வரும், இவருக்கு அது மாதிரி வாய்ஸ் வரும்.
ஆமாம் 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 ஒரு இடத்துல இருந்திருக்கலாம்.
ஏன் நீங்க அது பார்க்காம
இல்லை அது லாஸ்ட் ஃபைனல் சென்சார் போய்ட்டு ரெண்டு இடத்துல ட்ரிம் பண்ண சொன்னாங்க. ஆமாம் ஆமாம் ஆ கண்டிப்பாக.
பார்த்துருக்கலாமே? நான் தெரிஞ்சது எல்லாருக்கும் தெரியும் சார்.
இல்லை அது சென்சார் போனதுல ஒரு ரெண்டு இடம் ட்ரிம் கொடுத்தோம்.
இருக்கு அந்த இடம்.
ஒரு சில இடம் தானே சார். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு மாற்றிக்கிறேன் சார்.
இவருக்கு இந்த ரெண்டு பசங்களை கூட நல்லா நடிக்க வச்சிருக்கீங்க.
ஆ
படம் நல்லா இருந்தது.
thank you தம்பி. இதுதான் ஃபர்ஸ்ட் Movie, camera முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் போனார்.
Thank you.
வேட்டையன் வரையும் இப்போ வேட்டையன் வரையும் போயிட்டாரு.
விபின் சார் அடுத்தது நடிப்பா மியூசிக்கா?
அந்த பையன் தான்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மியூசிக் அண்ட் நடிப்பு ரெண்டும் ரெண்டும் பண்ணிடலாம். டே டைம்ல மியூசிக், நைட் டைம்ல நடிப்பு, இல்ல டே டைம்ல நடிப்பு, நைட் டைம்ல மியூசிக், ரெண்டும்.
ஆ- ஆறு மணிக்கு மேல.
அப்ப நீங்களும் ஜாயின் பண்ணிருங்க, சேர்ந்து நடிக்கலாம்.
காலையில பாட்டுல, சாயந்தரம்.
Okay okay.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. நான் இன்னைக்கு தான் வந்து பார்த்தேன். அண்டு soniya agarwal மேம் கூட நடித்த எல்லா சீன்ஸும் சூப்பராக இருந்தது. அந்த சாங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்டு டேரக்டர், ப்ரொடியூசர் சார், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் நான் வந்து படம் பார்க்குறேன். பத்திரிகையாளர்கள் எல்லாரும் கூட இப்போ தான் பார்க்குறேன். நல்ல ரெஸ்பான்ஸு. வழக்கமான ஒரு பேய் படம் மாதிரி இல்லாமல் இது ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க டேரக்டர். நான் இதில் ஒரு ஒரு சின்ன ஒரு கேரக்டர், ஒரு ஒரு வாட்ச்மேனாக வரேன், ஒரு சின்ன ஹியூமரோட. டேரக்டர் வந்து படத்தில் காமெடியே இருக்கக்கூடாதுன்ட்டாரு. அந்த அப்படி இருந்து சின்ன சின்ன காமெடி பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
வணக்கம், நான் எடிட்டர் டான் பாஸ்கோ. இந்த படத்தை வந்து இந்த படம் எடிட் பண்ணியிருக்கேன் செவன் ஜி. ரியலி வந்து இவ்வளோ ஷா இவ்வளோ ஷார்ட் அண்ட் டைமில் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஹியூஜ் ஃபிலிம் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் எனக்கு கிடைச்சது. அதுக்கு நான் thanks வந்து டைரக்டர் சாருக்கு தான் சொல்லணும். இந்த ஃபிலிம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. நீங்கள் இப்போ பார்த்து முடிச்சிருக்கீங்க. ஆஹ் இதை வந்து திரைக்கு கொண்டு போய் உங்களோட விமர்சனத்தினால இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறணும். ஆஹ் இதை கொண்டு போய் சேர்த்து தேட்டரில் கொண்டு போய் எல்லாருமே இந்த படத்தை பார்க்க வைக்கிறது உங்களுடைய கடமை. நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தாச்சுன்னா ரொம்ப thanks, ரொம்ப thanks. இந்த படம் மி- மிகப்பெரிய வெற்றி படைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.